ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டென்த்தில் ஃபோர்த் லெசன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் செய்யுள் பகுதியில் கவிதை பிள்ளைகள் நம்மளுக்கு என்ன பாட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ பரிபாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து யார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம்னா, ஸோ கீரந்தையார் அவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம வந்து இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை வந்து நம்ம லைன் பை லைனாக நம்ம பார்த்துட்டு அடுத்து வந்து நூல் ஆசிரியர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நூல் ஆசிரியரை பற்றியான ஸோ ஷார்ட்கட்டும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த லைனை வந்து நம்ம அதாவது இந்த பாட்டை வந்து நம்ம லைன் பை லைனாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு இதுக்கும் நம்ம அர்த்தம் பார்த்தா தான் நமக்கு இந்த பாட்டை வந்து நம்ம கேட்டால் நம்ம எக்ஸாம் வந்து கரெக்டாக போட முடியும். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நுழையும் முன்னில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இலக்கியங்கள் தாம் தோன்றிய சமுதாயத்தின் நாகரிகம் பண்பாடு மட்டுமல்லாமல் அக்காலகட்டத்தில் நிலவிய அறிவியல் கோட்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கைகளையும் தாங்கி அமைகின்றன. அறிவியல் செழுமை அடைந்திருக்கும் இக்காலத்தின் தொடக்க விதைகளாக தொடக்க விதைகளை பண்டைய இலக்கியங்களில் நாம் பார்க்க முடிகிறது. மேநாட்டு அறிவியல் சிந்தனையில் சாயல் துளியும் இல்லாமல் படைக்கப்பட்ட தமிழர் இலக்கியங்களில் துளிர்ந்திருக்கும் அறிவியல் கருத்துக்கள் இன்றளவும் அவற்றோடு ஒத்துப்போவதாக காண்கையில் பெருவியப்பு மேலிடுகிறது. ஓகேங்களா? ஸோ புவியின் உருவாக்கம் குறித்து இன்றைய அறிவியல் கூறுகிற கருத்தை அன்றே காட்டிய பழங்கவிதை வியப்பிலும் வியப்பே. ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த காலத்தில் கண்டுபிடிக்கிற அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே அந்த காலத்திலேயே, ஓகேங்களா, அதாவது நம்மளுடைய ஸோ கிட்டத்தட்ட அந்த சங்க இலக்கியங்கள் காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டுபிடிச்சி கரெக்டாக வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வியப்பாக நம்ம அடையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஸோ இப்போ இந்த பாடத்தில் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, பூமி வந்து எப்படி உருவானது, ஓகேங்களா, இந்த பூமி வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த லெசனில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லெசனில் பாட்டு பாட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா விசும்பில், ஓகேங்களா. ஸோ விசும்புனா ஸோ வானம், ஓகேங்களா. ஸோ வானம் அல்லது ஆகாயம், ஓகேங்களா. ஸோ விசும்பில் ஊழி என்றால் யுகம் என்ற அர்த்தம், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல யுகம் என்ற அர்த்தம். ஊழ் ஊழ்னா ஸோ முறை, முறையாக, ஓகேங்களா. ஸோ முறை என்ற அர்த்தம், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல யுகம்ன்றது எவ்வளோ அப்படின்னு சொல்லி நான் பார்க்க போனால், ஸோ இதில் யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு யுகம் வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. இந்த ஒரு நாலு யுகன்றது நம்ம என்ன சொல்ல லைட்டாக தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிருத கிருத யுகம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரேத யுகம், அடுத்து தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா துவா துவாபர யுகம், ஓகேங்களா. ஸோ துவாபர யுகம், ஃபோர்த் யுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலியுகம், ஓகேங்களா. ஸோ இது வந்து நாலு யுகம் சொல்லியிருப்பாங்க. இந்த நாலு யுகத்துலேயும், ஓகேங்களா, ஸோ ஒரு யுகம் என்றால் எவ்வளோ காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகணும்னா, இது வந்து கலியுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அந்த கலியுகம்னா ஸோ ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள் வந்து இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துவாபர யுகம், ஓகேங்களா. ஸோ துவாபர யுகம்னா ஸோ எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திரேத யுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிரேத யுகம். கிருத யுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினேழு லட்சத்தி ஸோ இருபத்தி எட்டாயிரம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய டிஃப்ரென்ஸ் ஏன் இப்படி வருதுன்னா, அதாவது இந்த கிரேத யுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை வந்து இதில் வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒரு யுகம்னு எடுத்துக்கிட்டால் மக்களை வந்து நாலு வகையாக பிரிச்சுட்டு அந்த அந்த யுக அந்த நாலு வகையான டைப் மக்களில் ஸோ அதாவது எவ்வளோ பர்சன்ட் மக்கள், ஓகேங்களா, அந்த நாலு டைப் ஆஃப் மக்களில் ஸோ நாலு பர்சன்ட்டுமே நாலு அறநெறியோட வாழ்ந்தாங்கன்னா ஸோ அதனால் அவங்களுடைய வாழ்வு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஸோ இதில் ஏன் குறையுதுன்னா இந்த நாலில் மூணு பங்கு மக்கள் மட்டும்தான் ஸோ அறநெறியோட வாழ்கிறாங்க. அடுத்து வரதில் ஸோ பாதிக்கு பாதி. ஓகேங்களா? ஸோ பாதி வந்து அறநெறியோட வாழ்கிறாங்க, பாதி வந்து அறநெறி இல்லாமல் வாழ்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ கலியுகம், இப்போ போயிட்டு இருக்க யுகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவங்க அதாவது ஒரு பர்சன்ட் மட்டும்தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பர்சன்ட் நாலில் ஒரு பர்சன்ட் மட்டுமே அறநெறியோட வாழ்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மீதி மூணு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறநெறி இல்லாமல் வாழ்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இதனுடைய அந்த யுகங்களோட இந்த அந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாறுபாடு ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நல்ல செயல்களை வாழ்ந்தால் ஸோ அதிக காலம் வந்து இருக்குது ஒரு யுகம்னா. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் வந்து சொன்னேன். ஓகேங்களா? ஸோ என்னன்றது யுகம்னா என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பாட்டுக்கு போகலாம் பாருங்கள். ஸோ விசும்புனா வானம். ஓகேங்களா? ஸோ வானத்தில் ஊழினா ஸோ யுகம் சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஊழ்னா முறை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எதுவுமே இல்லாத, ஓகேங்களா? ஸோ எதுவுமே இல்லாத வானத்தில். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வானம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எம்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எதுவுமே இல்லாத வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கருவளர் வானத்து. ஸோ கரு என்றால் ஸோ ஒரு அணுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அணு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வானத்தில். ஓகேங்களா? ஸோ வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இசைனா ஒரு ஓசையோட, ஓகேங்களா, ஒரு சவுண்டோட வந்து தோன்றுது. ஓகேங்களா? ஸோ உருவாகுது. ஓகேங்களா? ஒரு அணு வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் ஒரு பெரிய ஓசையோட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ அப்படி உருவான பின்னாடி அது வந்து எப்படி இருக்குதுன்னா உருவமே அறியாமல். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரவுண்ட் பிளேஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உருவமே அறியாமல் ஸோ இப்படி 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 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உருவமே அறியாத ஒரு பொருள் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து இந்த யுகத்தில், ஓகேங்களா, அந்த முதல் யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவமே அறியாமல் அது வந்து உருவாகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உந்து வழி கிளர்ந்த, இந்த இடத்துல வழின்றது என்னன்னா ஸோ காற்று. ஓகேங்களா? ஸோ காற்று வந்து ஓகேங்களா? ஸோ காற்று வந்து கிளர்ந்து எழுது. ஓகேங்களா? ஸோ உந்து வழி காற்று. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணு இருக்குது, அணு வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ எதுவுமே இல்லை வா ஆகாயத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அணு வந்து உருவாகுது. அந்த அணு உருவான பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன உருவாகுதுன்னா அதாவது உருவமே அறியாத ஒரு பொருள். ஓகேங்களா? உருவமே அறியாத ஒரு பொருள் வந்து உருவாகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காற்று வந்து அதில் வந்து கிளர்ந்து எழுது. ஓகேங்களா? ஸோ உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஊழினா ஸோ யுகம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காற்று வந்தாச்சு. ஸோ காற்று வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செந்தி சுடரிய ஊழியும். ஸோ ஊழியில் அந்த யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீ வந்து எரியுது. ஓகேங்களா? ஸோ சிவப்பான தீ வந்து பார்த்தீங்கன்னா பற்றி எரிகிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தீ எரிகிற நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பனியோடு, பனினா ஸோ நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ குளிர்ந்த நீர்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த நீரான ஸோ பெயர்னா ஸோ மழை. ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த நீராலான மழை வந்து பெயல்கிறது.
இந்த ஊழி காலத்தில். ஓகேங்களா? ஸோ குளிர்ந்த நீராலான மழை வந்து இந்த இடத்துல வந்து பெய்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ அவையிற்றுனா ஸோ அவை மட்டும் இல்லாமல் அவை மட்டும் இல்லாமல் உள்முறை வெள்ளம் மூழ்கி. ஓகேங்களா? ஸோ உள்முறை வெள்ளம் மூழ்கி. ஸோ இப்போ அந்த மாதிரி மழை பெய்யுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மழையால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பூமி வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து டோட்டலாக வந்து தண்ணி நிரம்பிடுது. ஓகேங்களா? அந்த பூமி பூராவே தண்ணி நிரம்பிடுது. ஓகேங்களா? ஸோ உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்த்தருபு. இந்த ஆர்த்தருபுனா ஸோ வெள்ளத்தில் மூழ்கி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆர்த்தருபுனா ஸோ வெள்ளத்தில் மூழ்கிறது. ஓகேங்களா? உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆழ்த்தருபு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெள்ளத்தில் மூழ்கிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் பீடு உயர் ஈண்டி. ஓகேங்களா? ஸோ மீண்டும் பீடு உயர் ஈண்டினா ஸோ பீடுனா ஸோ சிறப்பு. ஓகேங்களா? ஸோ மீண்டும் சிறப்பு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உயர்ந்து, ஸோ ஈண்டினா என்ன சொல்லிக்கிறான்னா செறிந்து. ஓகேங்களா? ஸோ செறிந்து இரண்டு. ஓகேங்களா? ஸோ அவற்றிற்கும்னா ஸோ அதற்கு பின்னாடி. ஓகேங்களா? ஸோ அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உயிரினங்கள் வந்து தோன்றி வளர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த கதை வந்து முடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாம லைனாக பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா எதுவுமே இல்லாத ஒரு ஆகாயத்தில், ஓகேங்களா, எதுவுமே இல்லாத ஒரு ஆகாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அணு வந்து கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அந்த அணு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அணு மாதிரி சின்னதாக நம்ம போட்டிருப்போம். ஸோ இது இது வந்து எப்படி இருக்குதுன்னா ஸோ உருவமே அறியாத மாதிரி மொத்தமாக இருக்குது. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காற்று வந்து அடிக்குது. ஓகேங்களா? ஸோ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காற்று வந்து அடிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெருப்பு வந்து எரிகிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெருப்பு வந்து எரியுது. ஓகேங்களா? ஸோ நெருப்பு வந்து எரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுலேருந்து மலைகள் வந்து பொழியுது. அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மழை வந்து ஸோ பொழிக்குது. இங்கே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து மழை வந்து பொழியுது. ஓகேங்களா? ஸோ ட்ராப் ட்ராப்பாக மழை பொழியுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பூராவே நீரில் வந்து மூழ்கிடுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூராவே நீரில் வந்து மூழ்கிறது. ஓகேங்களா? ஸோ நீரில் மூழ்கிற பின்னாடி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேலே இருந்து வருது. ஓகேங்களா? ஸோ இந்த நிலப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேலே இருந்து வருது. அந்த நிலப்பகுதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா ஸோ உயிரினங்கள் வந்து தோன்றி வளர்கிறது. ஓகேங்களா? இந்த உயிரினங்கள் வந்து தோன்றி வளர்கிறது. ஓகேங்களா? எழுதினார். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நூலாசிரியர் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த பாடலோட பொருள் வந்து நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சரி, நம்ம சொன்னது தான் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ சொல்லும் பொருள் வந்து நம்ம டைம் ரீட் பண்ணிடலாம் பாருங்கள். ஸோ விசும்புனா ஸோ வானம், ஊழினா ஸோ யுகம், ஊழ் என்றால் முறை என்ற அர்த்தம். ஸோ தன் பெயர்லாம் ஸோ குளிர்ந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்தரும்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, பீடுனா சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது இல்நுழை கதிர். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதாவது இந்த இடத்துல ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ எட்வின் ஹப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால் வீதி போன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பல வீதி. ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மில்கி வே கேலக்ஸியில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எட்வின் ஹப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாணிக்க வாசகர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருவாசகத்தில். ஓகேங்களா? ஸோ மாணிக்க வாசகர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருவாசகமான இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நமக்கு ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ எட்வின் ஹபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஆண்டு நம்ம பால் விதிகள் போன்று பல பால் விதிகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எந்த ஆண்டுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலோட அதாவது நம்ம மாடர்ன் ஹிஸ்டரி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். ஸோ காங்கிரஸ் மாநாட்டுக்கு காந்தி வந்து தலைவராக, ஓகேங்களா? ஸோ பெல்காமில் நடந்திருக்கும். ஓகேங்களா? பெல்காமில் நடந்திருக்கும். இந்த பெல்காம் நடந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காந்தி வந்து தலைவராக ஏற்றிருப்பார். ஓகேங்களா? காந்தி வந்து தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அவர் தலைவராக இருந்த ஒரே மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெல்காம் காங்கிரஸ் மாநாடு. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா ஸோ இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் வந்து மறக்காது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்துக்காங்க. ஓகேங்களா? ஸோ அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும் சிறியாக பெரியோர் தெரியும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஸோ மாணிக்க வாசகர். எந்த நூல்னு கேட்டால் ஸோ திருவாசகம். ஓகேங்களா? இது வந்து ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். அடுத்து வந்து பாருங்க, ஸோ இதோட நூல்வெளி. ஓகேங்களா? ஸோ இந்த பரிபாடல் வந்து நம்ம பார்த்தோம்னா ஸோ இந்த பரிபாடல்ன்றது ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது? ஓகேங்களா? ஸோ எதுலேருந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினேழு மேல் கணக்கு நூல்கள். ஓகேங்களா? ஸோ பதினேழு மேல் கணக்கு நூல்களில் ஸோ அதில் வந்து நம்ம ரெண்டாக பிரிப்போம். ஓகேங்களா? அது என்னதுன்னா ஸோ பத்து பாட்டு, செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸோ எட்டு தொகை. ஓகேங்களா? ஸோ இந்த எட்டு தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்கும். ஓகேங்களா? அதாவது சாரி எட்டு தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எட்டு பாடல்கள் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அந்த எட்டு தொகைக்கான பாடல் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னதுன்னா ஸோ நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிட்டு பத்து ஓங்கு பரிபாடல் கட்டறிந்த அறியத்தும் கலியோடு இத்திரத்தை எட்டு எட்டு தொகைன்னு சொல்லிட்டு ஒரு பாடலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பரிபாடலோட சிறப்பு வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதாவது இந்த எட்டு தொகையிலேயே ஸோ அகமும் புறமும் சேர்ந்த பாடல். ஓகேங்களா? ஸோ அகம் சார்ந்ததும் புறம் சார்ந்ததும் இரண்டுமே இருக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து எதுனா ஸோ பரிபாடல் தான். ஓகேங்களா? ஸோ பரிபாடலோட சிறப்பு என்னன்னா ஸோ அகமும் புறமும் சேர்ந்தது தான் இந்த பரிபாடலோட ஒரு சிறப்பு. ஓகேங்களா? ஸோ அகம் பாடலும் புறப்பாடலும் வந்து ரெண்டும் சேர்ந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதிலோட ஓகேங்களா ஸோ ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ பரின்னா நம்ம என்ன சொன்னோம்னா ஸோ குதிரைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பரி என்றால் குதிரை என்று அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த குதிரையை வச்சு டோட்டல் ஷார்ட்கட்டை நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ குதிரைக்கு நம்ம என்னென்ன கொடுக்கணும்னா ஸோ கீரையும் பண்ணையும் நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கீரையும் பண்ணு. ஓகேங்களா? ஸோ கீரையும் பண்ணையும் நம்ம கொடுக்கணும். ரெண்டுமே சேர்த்து தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ரெண்டுமே சேர்த்தாம ஒன்று மாத்திரம் எதாவது கொடுத்தோம்னா ஸோ குதிரை என்ன பண்ணணும்னா ஸோ ஓங்கி உதைச்சிரும். ஓகேங்களா? ஓங்கி ஸோ ஓங்கி உதைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதாவது குதிரைக்கு நம்ம வந்து கீரையும் பண்ணும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா ஸோ அதாவது ஒன்று மாத்திரம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு குதிரை வந்து என்ன பண்ணும், ஓங்கி உதைச்சிரும். அப்படி ஓங்கி உதைச்சோம்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஏழு அடி தள்ளி தான் போய் விழுவோம். ஓகேங்களா? ஒரு ஏழு அடி தள்ளி தான் போய் விழுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குதிரைக்கு எத்தனை கால்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா ஸோ குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு கால்கள், முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா?
ஸோ அப்போ இதை வச்சு நம்ம எப்படி நம்ம ஷார்ட்கட் சொல்ல போகிறோம்னா, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம், ஸோ பரினா குதிரைன்னு சொன்னோம். அப்போ பரிபாடல்ன்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கீரந்தையார் வந்து எழுதியிருக்காருன்னா, ஸோ அப்போ நம்ம குதிரைக்கு வந்து என்ன கொடுக்குறோம், ஸோ கீரை கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பண்ணோடு பாடப்பட்ட நூல். ஓகேங்களா? ஸோ பண் என்றால் ஸோ இசை என்று அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பண்ணு என்றால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இசையோடு. ஸோ மற்ற பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பாட்டு மட்டும் தான் பாடியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மியூசிக்கும் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க ரெண்டும். ஓகேங்களா? ஸோ மியூசிக்கும் ப்ளஸ் பாட்டும் ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பரிபாடல். ஓகேங்களா? ஸோ அப்போ குதிரைக்கு கீரையும் பண்ணும் வந்து கொடுக்குறோம். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுத்தோம்னா அது என்ன பண்ணும், ஓங்கி உதைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல். ஓகேங்களா? ஸோ அந்த பாட்டை நீங்கள் படிக்கும்போது, அதாவது எட்டு தொகைக்கான ஒரு பாட்டு இருக்கும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல். ஓகேங்களா? ஸோ ஓங்கு பரிபாடல். இந்த ஓங்கு பரிபாடல்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்பு வந்து இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கீரை, அதாவது குதிரைக்கு கீரையும் பண்ணும் கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கொடுக்கலனா ஓங்கி உதைச்சிரும். அப்படி ஓங்கி உதைச்சோம்னா நம்ம எங்கே போய் விழுவோம்னா ஸோ ஒரு ஏழு அடி போய் தள்ளி விழுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பாடல்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பரிபாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எழுபது பாடல்கள் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஏழுன்ற கான்செப்ட் வச்சிருக்கோம். அதை வந்து ஜீரோ வந்து சேர்த்திக்கங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து கிடைச்சது பாட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எழுபது பாட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தி நாலு தான். ஓகேங்களா? ஸோ இப்போ குதிரைக்கு இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு கால் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாலு கால் இருக்கும். ஸோ அப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு கால், ஸோ பின்னாடி ரெண்டு கால். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கால் வந்து நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இருபத்தி நாலு பாட்டு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து எனக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துலாம் பாருங்கள். ஸோ ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு முறை, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்த ஸோ மக்களோட வாழ்க்கை முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்க இலக்கியத்தின் மூலம் அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.